இன்றைக்கி வீராயி மக்களோட audio launch வந்திருக்க எல்லாருக்கும் வரவேற்பையும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இதில் வீராயி நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது என்னோடய குடும்பம், இது பெரிய ஃபேமிலியோட அந்த ஆடிவேருன்ற ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இயக்குனர் நாகராஜ் சாருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். வாழ்வியலை சொல்லக்கூடியது எல்லாருக்கும் அவங்க மனசில் ஒரு ஓரத்தில் எங்கள் தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கூட ஒரு கிராமத்து வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையில் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் இது நாங்கள், இது எங்கள் தாத்தா, எங்கள் பெரியப்பா அப்படின்னு நீங்கள் உதாரணம் சொல்லக்கூடியது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நடந்த விஷயத்த நீங்கள் இதில் உணர முடியும். உங்கள் உணர்வோடு ஒன்றி போன விஷயங்கள் இருக்குது. படத்தில் முக்கியமான பாட்டுகள் இருக்குது, லவ் சாங் இருக்குது. அப்பிறகு மி முக்கியமாக சொல்லக்கூடிய தெற்கு திசை நாடு எல்லார் தாய்க்கும் மனசுக்குள்ளே ஒரு இதமான சாங்கு. ஒரு வலியோடு வாழ்கிற தாய்க்கு அந்த சாங்கு ஒரு தன்னை பற்றி சொல்கிற மாதிரி கூட ஒரு ஃபீல் வரலாம். அது நிறையா இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இசை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவ்வளவு அருமையாக இணக்கமாக கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒரு நன்றி நம்ம சொல்லிக்கிடுவோம். இந்த சிறப்பான இடத்துல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
veerai makkal அப்படின்னா இவ்வளோ பெருசாக இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வயசான ஒரு பாட்டி கேரக்டர் இருக்குன்னு சார். இப்படி ஒரு எங்கே இருக்கிறீங்களே இப்படி பெரிய ஃபேமிலி அப்படின்னு
அதாவது நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்டு, நம்ம ஆர்டிஸ்ட்டுன்ற முறையில் நம்ம என்னவா மா மாற முடியுன்றதுக்கு எனக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் இந்த வீராயின்ற கேரக்டர்.
இது இதில் அப்படி காமிக்கலையே, நம்ம வயசான மாதிரி காமிக்கலையே இல்லையா?
இல்லை, இந்த இதில் இல்லை, அது ஆல்ரெடி அந்த ஸ்டில்லு வந்து ஒரு இதில் தான் இருக்குது. அது முக்கியமான ஸ்டில்லு அப்படின்றதுனால இத்தனை இந்த சில இதில் வேலை ராமமூர்த்தி சாருக்கு, மாரிமுத்து சாருக்கெல்லாம் அம்மாவா பண்ணியிருக்கேன்.
ஏன் நீங்களே மெயின் உங்கள் உங்கள் போட்டோ இதில் இல்லை அப்புறம்
அதில் வந்து ஃபோட்டோ ஸ்டில் அவுட்டில் தான் இருக்கும். நானும் சொல்ல முடியாத அளவுக்கு அது படத்தில் மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும் அந்த கேரக்டரை. அதை தான் நான் வீராயி ஃபோட்டோ இல்லை, வீராயி பேரில் இருக்கேன்ல.
இது உங்களுக்கு ஃபஸ்ட் மூவியா?
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து நிறைய படம் பண்ணியிருக்கேன்.
என்னென்ன படம் மெயினாக எந்த படம் பண்ணுவீங்க?
தமிழ் குடிமகன்ஸில் சேரன் சாருக்கு அம்மாவா பண்ணியிருக்கேன். காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கத்தில் villain wife character, Madhusudan sir character wife character. இப்போ ரீசெண்டாக யோகி பாபு சாருக்கு அக்காவா பண்ணியிருக்கேன். இந்தியன் த்ரீயில் பண்ணியிருக்கேன்.
த்ரீ
ஆமாம், சேரன் சாரோட இயக்கத்தில் வெப்சீரிஸில் கலையரசனுக்கு அம்மாவா பண்ணியிருக்கேன். இப்போ தண்டகாருண்யம், தண்டகாருண்யத்தில் அட்டகத்தி தினேஷ் சாருக்கும் கலையரசனுக்கும் அம்மாவா பண்ணியிருக்கேன். இப்போது ஹீரோ பேஸு ஹீரோயின் பேஸ் போக அம்மா பேஸுன்ற இடத்துல அம்மா கேரக்டரை மென்ஷன் பண்ணி ஒரு மூணு படம் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஒரு சிறப்பான இடத்த இந்த கலைத்துறை எனக்கு கொடுத்துருக்கு. அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வருவேன்.
இது போல் நெக்ஸ்ட் ஏதாச்சும் மூவி கையில் இப்போ ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
இப்போ வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு படம் பேசிக்கிட்டு இருக்கு. நம்ம விஜயகாந்த் சார் பையன் படத்தில் ஒரு மெயின் கேரக்டர் சொல்லியிருக்காங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆகாமல் நம்ம அதை சொல்ல வேண்டிய நல்லா இருக்காது. க கன சிறப்பான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
ஷூட்டிங் அனுபவத்தை சொல்லுங்க. ஷூட்டிங் நடந்திருக்கா அப்பெல்லாம் அனுபவம் நிறைய இருந்திருக்குங்களா?
ஷூட்டிங்கும் போது எல்லாருமே அவங்கவுங்க ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஷூட்டிங் போயிட்டு வந்தேன்னு இது எங்கள் வீட்டில் நடந்துச்சுன்னு ஏதோ ஒரு சீனவாது சொன்னாங்க. இதை நாங்களே ஆச்சரியப்பட்டோம், ஏன்னா எல்லாருமே அப்படிங்கிறத சொல்லி வரோம் அப்படின்னு. அப்புறம்தான் எங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. நான் முதல் ஆரம்பத்தில் சொன்ன விஷயந்தான், எல்லாருக்கும் ஒரு கடந்த காலம் ஒரு தொடர்புடைய அந்த வாழ்க்கை நெட்வொர்க்கில் அவங்க தாத்தா பாட்டி பெரியப்பா மாமா இல்லாட்டி எங்கள் உறவுகள் இது நடந்துச்சுன்னு ஒரு விஷயத்த எல்லாருக்கும் இருக்குன்றத உறுதிப்படுத்தின விஷயம். ஒவ்வொரு ஸ்பாட்லையும் ஒவ்வொரு ஆக்டரும் இது எங்கள் வீட்டில் நடந்துச்சு, இந்த கொடுமையெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வந்து அந்த ஷாட் முடிஞ்சு வந்தோடனே உட்காருவாங்க. ஏன்னா அந்த பாதிப்புலேருந்து அவங்க வர்றதுக்கே ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்புறம் லைட்டாக அவங்களோட கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். எங்களுக்குள்ள கதை வந்து எங்கள் குடும்பம் இப்படி இருந்துச்சு, நாங்கள் இப்படிலாம் வாழ்ந்தோம், இப்படி இழந்தோம், இப்படி பிரிஞ்சோம் அப்படின்னு ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு வழிகளை நாங்கள் அதை கடந்து வர வேண்டியிருந்துச்சு. ரொம்ப உணர்வு உருவமான ஒரு படத்தை இயக்குனர் வந்து எடுத்திருக்காரு. அதுக்கு ப்ரொடியூஸ் பண்ண சுரேஷ் நந்தா சார், இணை இயக்குனர் விஜயா வெள்ளைத்துறை சார், அவங்க எல்லாருக்கும் நம்ம ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிருக்கோம். ஏன்னா இப்போ வந்து இந்த கிராமத்து கதைனாலேயும் என்னமோ அப்படின்றாங்க. ஆனால் எல்லாருக்குள்ளேயும் இருக்க விஷயத்த விட்டுறாங்க. வெளிப்பார்வையில் என்ன இருக்கோ அதை மட்டும் பார்த்துட்டு இதுதான் வாழ்க்கைன்னு போயிடுறாங்க. அந்த ஊசி வச்சு குத்துனா வலிக்கும் பாருங்க, அது மாதிரி அப்பப்போ இதை காட்டி விட்டோம்னா அப்படி தேய்ச்சி விட்டுட்டு திரும்பி பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான்.
veerayi makkal பற்றி உங்களுக்கு எத்தனை பசங்க, எத்தனை பேரன் பேத்தி, மொத்தம் ஃபேமிலியில் எத்தனை பேர்
எனக்கு பசங்க வந்து மூணு பசங்க ஒரு பொண்ணு.
இந்த படத்தில்? veerayi makkal
ஆமாம், பேரன் போய் கொள்ளு பேரன்லாம் அதில் இருக்கான். மொத்தம் இது குடும்பத்தை பார்த்துங்க, என் ஃபேமிலி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. இன்னும் சுற்றத்தாருக்கெல்லாம் போகல, என் ஃபேமிலி மட்டும்தான் இவங்க. இந்த ஃபேமிலியோட அவங்களோட ஒவ்வொரு இடத்துலையும் உங்கள் அப்பத்தா அப்படி உங்கள் அம்மா அப்படின்னு பேசக்கூடிய இடத்துல நான் எனக்கு இந்த கேரக்டர் அமைஞ்சதுக்கு நான் பெருமைப்படுறேன்.
படம் உங்களுக்கு எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? நல்லா
படம் ரொம்ப சிறப்பாக வரும். மிகப்பெரிய அளவில் எனக்கு இந்த கிராமத்து படங்கள் வந்து என்னதான் ஒரு சொல்லுவாங்க, சினிமாவுக்கு போவோம், பார்க்கு போவோம், எல்லாம் முடிச்சுட்டு போவோம், வீட்டுக்கு ரிலாக்ஸ் பண்ண போவோம். அந்த மாதிரி veerayi makkal ஒரு வீடு, இந்த வீட்டுக்குள்ளே வராதவங்க யாரும் இருக்க முடியாது. வந்து போகணும்னு ஆசைப்படுவாங்க. வந்தவன் சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ரிலீஸ் டேட் எப்போ சொல்லியிருக்காங்க?
ஏப்ரல் ஏழு, சாரி ஆகஸ்ட் ஏழு.
அது எதிர்பார்த்துட்டு இருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயமா அது கிடைக்கும்.
Okay.
Okay sir, thank you thank you.